லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது.
தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் தொடர்ந்து மழை பெய்து வரும் நிலையில் சென்னையில் இரவு முதலே லேசானது முதல் மிதமான மழை பெய்து வருகிறது. இதுகுறித்து நமது செய்தியாளர் ரேவதி வழங்கிய கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
நாம் தற்பொழுது சென்னை இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளிலும் மழை பொழிவு இருந்து வருவதையும் பார்க்க முடிகிறது. குறிப்பாக சென்னையில் கோடம்பாக்கம், நுங்கம்பாக்கம், சூளைமேடு, வேளச்சேரி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் புறநகர் பகுதிகளிலும் கூட நேற்றைய தினமும் இரவிலிருந்து அதிகாலை வரையிலும் கூட தொடர்ந்து லேசானது முதல் மிதமான மழை பதிவாகி வருகிறது. சென்னையில் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் இந்த மழை பதிவு இருந்து வரக்கூடிய நிலையில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படுவதையும் தொடர்ந்து நம்மால் பார்க்க முடிகிறது. ஏற்கனவே தென்மண்டல வானிலை ஆய்வு மையம் தரப்பில் சென்னை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் குறிப்பாக சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் லேசானது முதல் மிதமான மழை தொடர வாய்ப்பிருப்பதாகவும் அறிவுறுத்தலானது வழங்கப்பட்டிருந்தது. அது மட்டுமின்றி சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு உள்ளிட்ட பல மாவட்டங்களிலும் மலை மாவட்டங்களான நீலகிரி மட்டுமின்றி கோயம்புத்தூர், வேலூர் உள்ளிட்ட பல மாவட்டங்களிலும் இந்த மழைப்பொழிவு தொடர்ந்து வருவதை பார்க்க முடிகிறது. வரக்கூடிய நாட்களாக இருக்கக்கூடிய வரும் பதினாறாம் தேதி வரையிலும் மேலாக கூட தமிழக பகுதிகளில் பல்வேறு மாவட்டங்களில் இந்த மழைப்பொழிவு தொடர வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக லேசானது முதல் மிதமான மழை மலை மாவட்டங்களிலும் தென் மாவட்டங்களிலும் தொடர்ந்து பெய்வதற்கான வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை அவ்வப்போது கடந்த சில நாட்களாக மாலைக்கு மேலாக மழை பொழிவு தொடர்வதை பார்க்க முடிய சூழலில் இருந்து வருகிறது. குறிப்பாக நேற்றைய தினம் கூட காலை முழுவதும் வெயிலின் தாக்கம் இருந்தாலும் கூட மாலைக்கு மேலாக வானம் மேகமூட்டத்துடன் மாறி குளிர்ந்த காற்று வீசி வந்தது. பலத்த காற்று வீசியதன் தொடர்ந்து மழை பொழிவும் இருந்ததை பார்க்க முடிந்தது. வரக்கூடிய மூன்று மணி நேரத்திலும் கூட சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், வேலூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக தென்மண்டல வானிலை ஆய்வு மையம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து வரும் நாட்களில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடையக்கூடிய சூழலில் இந்த மழைக்கான வாய்ப்பு அதிகரிக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக இந்த மழையின் தாக்கம் பல்வேறு மாவட்டங்களிலும் வேறுபட்டு இருப்பதாகவும் வரக்கூடிய நாட்களில் மழையின் தாக்கம் அதிகரிக்க வாய்ப்பிருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தற்போது வரையிலும் கூட இந்த சாரல் மழை தொடர்ந்து வரக்கூடிய நிலையில் வரக்கூடிய மணி நேரங்களில் லேசானது முதல் மிதமான மழை சென்னை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் பதிவாக வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தென்மேற்கு பருவமழையின் காரணமாக பல்வேறு கடல் பகுதிகளிலும் குறிப்பாக தமிழக கடல் பகுதிகள், தென்மேற்கு கடல் பகுதிகள் மட்டுமின்றி வங்கக்கடல், அது மட்டுமின்றி தம் மன்னார் மன்னார் வளைகுடா, வடமேற்கு கடல் பகுதிகள் உள்ளிட்ட அனைத்து கடல் பகுதிகளிலுமே சூறாவளி காற்று வீச இருப்பதன் காரணமாக அந்த பகுதிகளுக்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம் என்ற அறிவுறுத்தலும் வழங்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து வானிலை ஆய்வு மையம் தரப்பில் ஒவ்வொரு மணி நேரத்திற்கும் எந்த அளவிற்கு மழை பொழிவு பதிவாகிறது, வரக்கூடிய நேரங்களில் எந்த பகுதிகளுக்கு மழைக்கு வாய்ப்பிருக்கிறது என்றது குறித்து முன்னெச்சரிக்கை அறிவுறுத்தல்களும் வழங்கப்பட்டு வரக்கூடிய நிலையில் வரக்கூடிய நாட்களை பொறுத்தவரையிலும் கூட இன்றைய தினம் முழுவதும் சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், கோயம்புத்தூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் மழைக்கான வாய்ப்பு தொடர்வதாகவே வானிலை ஆய்வு மையம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சென்னை மா சென்னையை பொறுத்தவரை அதிகாலையிலிருந்து தொடர்ந்து லேசான மழை தொடர்வதன் மட்டுமின்றி நள்ளிரவும் பலத்த மழை இருந்தது. பல்வேறு பகுதிகளில் பள்ளம், அதாவது மெட்ரோ பணிகள் நடைபெற்று வரக்கூடிய பகுதிகளை தவிர மற்ற பகுதிகளில் மழைநீர் தேங்காமல் மழைநீர் வடிந்திருக்கிறது. நேரம் ஆகியும் கூட இன்னும் வரை மழை தொடர்வதன் காரணமாகவும் வான மேகமூட்டத்துடனும் இருப்பதன் காரணமாக குளிர்ந்த சூழல் நிலவி வருகிறது. அது மட்டுமின்றி வாகன ஓட்டிகள் தொடர்ந்து விளக்குகளை ஒளிரவிட்டவாறு சென்று வருவதையும் பார்க்க முடிகிறது. பலரும் குடைகளோடு தங்களது அன்றாட பணிகளுக்காக சென்று வருவதை பார்க்க முடிகிறது. வரக்கூடிய நேரங்களிலும் கூட சென்னை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மழைக்கான வாய்ப்பு தொடர இருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தரப்பு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நியூஸ் செவன் தமிழ் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் இளவரசனுடன் செய்தியாளர் ரேவதி, சென்னை.